அனைவருக்கும் இனிய உகாதி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மார்ச் முப்பது வசந்த நவராத்திரின்னு சொல்லக்கூடிய சைத்தன்ய நவராத்திரி பற்றி ஒரு சின்ன விளக்கம் பார்க்கலாமா? வருடத்தில் மூன்று நவராத்திரி வரும். வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, துர்க்கை நவராத்திரின்ற மூன்று நவராத்திரி வரும். இந்த வசந்த நவராத்திரி லலிதா பரமேஸ்வரி அம்பாளுக்கு கொண்டாடப்படுது. இன்னைக்கு மார்ச் முப்பதுலேருந்து ஏப்ரல் ஏழாம் தேதி வரையும் கொண்டாடப்படுது. உங்கள் வீடுகளில் லலிதாம்பிகையுடைய திருவுருவப்படம் இருந்தால் அவங்கள வச்சுட்டு தினமுமே மாலை நேரத்தில் ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சுக்கிடலாம். கலசம் வைக்கிற வழிமுறை இருந்தாலும் வச்சுக்கிடலாம். அப்படி இது இரண்டுமே இல்லைனாலும் துர்கை அம்பிகையுடைய திருவுருவப்படம் இருந்தால் அவங்களுக்குமே வழிபாடு செஞ்சுக்கிடலாம். அப்படியும் எதுவுமே இல்லைனாலும் நம்ம வெறுமனே அம்பிகைகளுக்கு திருவிளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுட்டு ஒன்பது நாட்களும் மாமிசம் சாப்பிடாம லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்து லலிதாம்பிகை வழிபாடு செய்கிறதுனால நம்ம வாழ்க்கை எல்லாமே வசந்தமாக இருக்கும்.
முன்னாடி இந்த
உலக யுகத்தில் முதல் முதல்ல தோன்றிய பெண் தெய்வம் லலிதா பரமேஸ்வரி அம்பாள்.